Hi friends, welcome to my channel. இந்த மாதிரி சுவாரஸ்யமான கதைகளை கேட்க நீங்க இப்பதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையா வரீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐகானை கிளிக் பண்ணிக்கோங்க. இவங்க பேர் பாத்தீங்கன்னா மகா. இவங்களுக்கு இப்ப 25 வயசு ஆகுது. இவங்க வீட்ல தங்கச்சி, மத்தபடி அண்ணன் அப்படின்னு சொல்லிட்டு 3 பேர் இருக்கிறாங்க. இவங்க அம்மா அப்பா. அதனால பாத்தீங்கன்னா எப்படியோ அவங்க அப்பா தான் கஷ்டப்பட்டு உழைச்சு தன்னுடைய 3 பிள்ளைகளையுமே படிக்க வச்சு ஒரு பெரிய ஆளாக்குறாரு. இருந்தாலும் அவர் பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி தான் படிக்க வைக்கிறாரு. அப்படி இப்படின்னு தன்னுடைய பெரிய பையனை படிக்க வச்சு இப்போதைக்கு பாத்தீங்கன்னா ஒரு வேலையிலையும் இருக்கிறாரு. இதுக்கப்புறம் தன்னுடைய குடும்ப கஷ்டத்தை எல்லாம் போக்கிற நம்ம பையனும் வந்துட்டான்னு சொல்லி அப்பதான் சந்தோஷமா ஒரு மாசமா வேலைக்கு போயிட்டு இருந்தாரு. திடீர்னு பாத்தீங்கன்னா அவங்களுக்கு ஹார்ட் அட்டாக் வந்து அவரு இறந்துருவாரு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நம்ம மகாவோட அண்ணன் இருக்காங்களே, அவங்க தலையில தான் எல்லாமே விழுது. ஏன்னா குடும்பத்துல என்ன நம்மளுக்கு கீழே தங்கச்சி இருக்காங்க, அவங்களை நல்ல முறையில கட்டி கொடுக்கணும். அது மட்டும் இல்லாம அம்மாவையும் பாத்துக்கணும். இப்போதைக்கு நம்ம சம்பாதிக்கிற சம்பளமும் பத்த மாட்டேங்குது. ஒரு கட்டத்துல இவங்களும் சேமிப்புன்னு சொல்லிட்டு அப்படி இப்படின்னு ஒரு அவங்க அப்பா சேர்த்து வச்ச பைசாவோட இவரும் கொஞ்சம் கடனை உடனே வாங்கி தன்னுடைய தங்கச்சிகளுக்கு ஒரு நல்ல மாப்பிள்ளையா பார்த்து கட்டி வைக்கிறாங்க. நம்ம முதல் முதல் தங்கச்சி பேர் பாத்தீங்கன்னா மகா. அவங்களுக்கு வந்து மெட்ராஸ்ல ஐடியில ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறாரு. அவருக்கு நல்ல சேலரி. அப்படி இருக்கிறப்ப அவங்க அம்மா அப்பாவும் உள்ளூர்ல தான் இருக்கிறாங்க. இருந்தாலும் இவர் வேலைக்கு வசதியா பாத்தீங்கன்னா ரூம் எடுத்து தங்கியிருக்காங்க. அப்புறம் என்ன சொல்லிட்டாருன்னா, கல்யாணத்துக்கு அப்புறம் நாங்க மெட்ராஸுக்கே போயிருவோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ரெண்டாவது தங்கச்சியும் பாத்தீங்கன்னா அவரையும் உள்ளூர்ல தான் கொடுக்கறாங்க. அவங்க பாத்தீங்கன்னா அவரு சமைக்கிற வேலைக்கு போயிட்டு இருக்கிறாரு. ஒரு கேட்டரிங் ஜாப் மாதிரி. அவரும் ஒரு நல்ல பொசிஷன்ல தான் இருக்கிறாரு. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. ரெண்டு குடும்பத்திலையும் தன்னுடைய தங்கச்சிகளை நல்ல முறையில கட்டி கொடுத்து பாத்தீங்கன்னா அப்படி இப்படின்னு ஒரு 7-8 வருஷம் ஆயிடுச்சு. நம்ம முதல் தங்கச்சிக்கு பாத்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து இப்ப அவங்களுக்கு ஒரு பொண்ணு பிறந்து அந்த பொண்ணுக்கும் இப்ப ஒரு 8 வயசு ஆயிடுச்சு. அப்படி இப்படின்னு நம்ம மகா வந்து பாத்தீங்கன்னா தன்னுடைய பிள்ளைகளை கூட்டிக்கிட்டு ஊருக்கு வரணும்னு சொல்லிட்டு ஸ்கூலுக்கு லீவ் விடுவாங்க. காலாண்டு லீவ். அதுல வந்து தன்னுடைய சொந்த ஊருக்கு வரணும்னு சொல்லிட்டு நம்ம மகா வந்து தன்னுடைய குழந்தையையும் கூட்டிக்கிட்டு வராங்க. அங்கிட்டு பாத்தீங்கன்னா தன்னுடைய தங்கச்சியவும் வர சொல்லியிருப்பாங்க. ஏன்னா அவங்களும் உள்ளூர் தான். அப்படி இருக்கிறப்ப பாத்தீங்கன்னா லீவ் டைம்ல ரொம்பவே என்ஜாய் பண்ணிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருப்பாங்க. ஆனா நம்ம மகாவை பொறுத்த வரைக்கும் அவருடைய கணவர் வந்து பாத்தீங்கன்னா அவரு வேலை வேலைன்னு வேலை பீசிலே தான் இருப்பாரு. எங்கேயுமே வெளியே கூட்டிட்டு போக மாட்டாரு. அது மட்டும் இல்லாம சொந்த பந்தம்னாலே அவங்களுக்கு சுத்தமா ஆகாது. அப்படி இருக்கிறப்ப நம்ம மகா வந்து ஒரு வேண்டா வெறுப்புக்கு தான் வாழ்ந்துகிட்டு இருந்தாலும் தன்னுடைய கணவருக்கு ஒரு நல்ல மனைவியாகவும் மத்தபடி குழந்தைக்கு ஒரு நல்ல அம்மாவாகவும் அவங்களுடைய கடமைய நல்ல முறையில தான் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. நம்ம மகாவும் அப்படி இப்படின்னு தன்னுடைய சொந்த ஊருக்கு வந்துட்டாங்க. விடுமுறைய நல்லா என்ஜாய் பண்ணிட்டு போகணும்னு சொல்லிட்டு அங்க இருக்கிறவங்கெல்லாம் அக்கம் பக்கத்துல இருக்கவங்கெல்லாம் தன்னுடைய மகாவை நல்ல முறையில விசாரிக்கிறாங்க. எப்படி இருக்கிற, என்ன பண்ற, என்ன பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்டு விசாரிக்கிறாங்க. அப்பதான் பாத்தீங்கன்னா நம்ம மகாவோட உயிர் தோழி, அவங்க பேரு பாத்தீங்கன்னா சங்கீதா. அவங்களும் இவங்களும் பாத்தீங்கன்னா ஒன்னா ஸ்கூல்மேட்ல படிச்சிட்டு இருந்தாங்க. அப்புறம் பாத்தீங்கன்னா அவங்களுக்கு படிக்க வசதி இல்லாததுனால நம்ம சங்கீதா வந்து படிக்கிறத நிப்பாட்டிட்டாங்க. நம்ம மகா மட்டும்தான் படிச்சாங்க. அதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேரும் கான்டாக்ட்ல இல்ல. ஏன்னா ஃபோன் நம்பரும் கிடையாது. உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னு எனக்கு தெரியும் மகா. அப்படி இருக்கிறப்ப உன்னுடைய ஃபோன் நம்பருக்கு நான் ட்ரை பண்ணேன், ஆனா கிடைக்கல. இப்போ உன்னை எப்படியோ நல்ல முறையில நான் நேர்ல பார்த்துட்டேன். எப்படி இருக்கிற, என்ன பண்ற, உனக்கு எத்தனை பிள்ளைகள், நல்லா இருக்கேன்னு கேட்டு விசாரிக்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம மகாவும் சரி உனக்கு எத்தனை பிள்ளைக அப்படின்னு சொல்லி விசாரிக்கிறப்பதான் இவங்க சொல்லுவாங்க, எனக்கும் கல்யாணமாகி 8 வருஷம் ஆகுது அப்படின்னு சொன்னப்ப நம்ம மகா, அப்பனா எனக்கெல்லாம் கல்யாணத்துக்கு நீ சொல்லவே இல்லையே அப்படின்னு சொல்லுவாங்க. யாரு மாப்பிள்ளை என்னன்னு விசாரிக்கிறப்பதான் நம்ம மாப்பிள்ளை பேர் பாத்தீங்கன்னா சதீஷ். அவங்க பேரு. நம்ம சதீஷும் என்னுடைய தாய்மாமேன் பையன்தான். அவரை தான் நான் கல்யாணம் பண்ணியிருக்கேன். அவர் வந்து என்னோட ஒரு 5 வயசு மூத்தவர். அப்படி இருக்கிறப்ப அவரை எனக்கு ரொம்பவே பிடிக்கும். அதனால தன்னுடைய வீட்ல வந்து கட்டாய கல்யாணம் மாதிரி பண்ணி வச்சிட்டாங்க. ஆனா எனக்கு அவரை ரொம்ப பிடிக்கும். அவருக்கு என்ன சுத்தமா பிடிக்கலனாலும் ஒரு கட்டத்துல மனசு மாதிரி குடும்பத்தோட சேர்ந்து ஒன்னா வாழுவாங்க அப்படின்னு நினைச்சுதான் கட்டி வச்சாங்க. ஆனா இது வரைக்குமே அவருடைய கணவன் மனைவியா என்னோட இருந்ததே கிடையாது. ஏன்னா அவர் மனசுல ஒரு பொண்ணு இருக்கிறாங்க. ஏன்னா அவங்க காலேஜ் படிச்சப்ப பாத்தீங்கன்னா யாரோ ஒரு பொண்ணை லவ் பண்ணிட்டு இருந்தாங்களாம். ஆனா அவங்கிட்டையும் சொல்லல. அவங்களும் ஒன் சைடா தான் லவ் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. இது தெரியாமையே போயிருச்சு. ரெண்டு பேரும் நல்லா பேசி பழகி இருக்காங்க. மத்தபடி லவ் யாருமே சொல்லிக்கல.
இதனாலே அந்த பொண்ணு எதுவும் சொல்லாம போயிருச்சு. தன்னுடைய லவ் நினைச்சு நினைச்சு தினமும் அவர் அந்த பொண்ணு வருவாங்களா, என்னை எதிர்பார்த்துட்டு இருப்பாளா என்னன்னு தினமும் நொந்து நொந்து அவரு பாத்தீங்கன்னா மனசு உடைஞ்சு போயிடுறாரு. அப்படி இருக்கிறப்ப எனக்கு கல்யாணமே வேண்டான்ட்டு தான் இருந்தாரு. ஒரு கட்டத்துல அவங்க ஃபேமிலியில வந்து கல்யாணம் பண்ணிக்க சொன்னாங்க. அது இல்லாம அவரு மேல எனக்கும் கொஞ்சம் விருப்பமா இருந்துச்சு. அதனால நானும் அவரை கல்யாணம் பண்ணிட்டேன் மகா அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன பேரு சொன்னா மறுபடியும் சொல்லுன்னு மகா கேட்பாங்க. சதீஷ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒருவேளை நம்ம லவ் பண்ண பையனா இருக்குமோ அப்படின்னு நம்ம மகா வந்து யோசிக்கிறாங்க. இல்ல இல்ல அப்படிலாம் இருக்காது, நம்ம மனசுல ஏதோ தப்பான அபிப்பிராயத்தை நம்ம உண்டு பண்றோமோ என்னமோன்னு நம்ம மகா வந்து நினைச்சுக்குவாங்க. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அவங்களுடைய ஃபேமிலி பேக்ரவுண்ட் என்ன, ஊர் எங்க படிச்சாங்கன்னு விசாரிக்கிறப்பதான் தெரியுது, நான் லவ் பண்ண பையனேதான் சதீஷ். அவனை எப்படியாச்சும் நம்ம பார்க்கணும். ஏன்னா எனக்கும் அந்த உள்ளுக்குள்ள அந்த காதல் இருக்கு. ஏன்னா அவனை பார்த்தும் பார்க்காதப்பெல்லாம் நான் போனப்ப என்னோட மனசுலயே அந்த காதல் வந்து இருந்துச்சு. ஆனா நான் அதை வெளியே காட்டிக்கல. அப்படி இருக்கிறப்ப நம்ம மகா வந்து பாத்தீங்கன்னா உன்னுடைய வீட்டுக்கு நான் வரேன் ஒரு நாளைக்கு அப்படின்னு சொல்றாங்க. லீவ்லாம் முடிஞ்சு ஒரு கட்டத்துல ஊரு கிளம்ப போறப்ப பாத்தீங்கன்னா நம்ம சங்கீதா வீட்டுக்கு போலாம்னு சொல்லிட்டு நம்ம மகா கிளம்பி போறாங்க. அங்க போய் காலையில பெல் அடிக்கிறாங்க. இப்ப நம்ம திறக்கிறது பாத்தீங்கன்னா சதீஷ் தான். கதவை திறப்பாங்க. திறந்து பார்க்கறப்ப ரெண்டு பேருமே அதிர்ச்சியாகி நிப்பாங்க. அதுக்கப்புறம் நம்ம சங்கீதா, வா மகா உள்ளுக்கு வா, உனக்கு டீ போட்டு எடுத்துட்டு வரேன்னு சொல்லிட்டு போவாங்க. அடுப்புல ஐயோ ஒரு குழம்பு வச்சிட்டு வந்துட்டேன், அத ஆஃப் பண்ணிட்டு வந்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிருவாங்க. ரெண்டு பேரும் பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. ஆனா பேசிக்க மாட்டாங்க. நம்ம சதீஷ் பொறுத்த வரைக்கும் மகாவை எப்படியோ பார்த்தாச்சுப்பா, ரொம்ப ஒரு சந்தோஷம். மலையில நனைஞ்சிட்டு இருக்கிறாரு. ஏன்னா அந்த பொண்ணுகிட்ட பேசணும் பேசணும்னு நினைச்சு ஒரு கட்டத்துல பேசாமே போயிட்டோம் அப்படின்னு இத்தனை வருஷமா ஒரு மன உளைச்சலையே நம்ம மகாவ நினைச்சிட்டு இருந்த சதீஷுக்கு மகாவை பார்த்த உடனே ஒரே ஆகாயத்துல பறக்கிற மாதிரி இருக்குது. இதனால நம்ம சதீஷும் ஒண்ணுமே பேசாம மௌனமா இருக்கிறதுனால சங்கீதா வந்து சொல்றாங்க, இவங்க வந்து என்னுடைய ஸ்கூல்ல ஒன்னா படிச்சவங்க தான் மாமா.
நீங்க பேசுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா அவர் பேச மாட்டாரு. நம்ம மகாவும் பாத்தீங்கன்னா அவளுடைய சுவாபமே அதானே, பேசாம இருக்கிறது தானே அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் சரி வா மகா, நம்ம போய் வெளியே உக்காந்து டீ குடிச்சிட்டே பேசலான்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே வீட்டு திண்ணையில வெளியே உக்காந்து பேசுவாங்க. அப்பதான் அவங்களுடைய ஃபேமிலிய பத்தி புரிஞ்சுக்கிறாங்க. மகா, உன்னுடைய ஃபேமிலியில எப்படி நீ நல்லா இருக்கியா, எப்படி உன்னுடைய வாழ்க்கை நல்ல முறையில போகுது அப்படின்னு கேக்குறப்பதான், என் வாழ்க்கையை ஏண்டி கேக்குற, அது மட்டும் இல்லாம தன்னுடைய கணவர் வந்து பாத்தீங்கன்னா எப்பொழுதுமே ஒரு மெஷின் மாதிரி ஓடிக்கிட்டே இருப்பாரு. ஏன்னா வேலை, வேலையை விட்டா வீடு, வீட்டை விட்டா தூக்கம், மத்தபடி பாத்தீங்கன்னா சாப்பாடு, இப்படியே தான் அவர் வாழ்க்கை போயிட்டு இருக்குது. ஏதோ அவர் மூலியமா ஒரு குழந்தை பெத்துட்டேன், அவருக்கு ஒரு நல்ல மனைவியாவும் என்னுடைய குழந்தைக்கு ஒரு நல்ல அம்மாவாவும் நான் இருந்தாகணும். அதை மட்டும் நான் என்னைக்கும் கைவிட மாட்டேன், அவருக்கு துரோகம் பண்ற மாதிரி அப்படின்னு சொல்லிருவாங்க. அதுக்கப்புறம் நம்ம சங்கீதாவும் உனக்கு என்ன குறைச்சல் அப்படிங்கிறது இப்பதான் இந்த விஷயத்தையெல்லாம் ஒண்ணு நீயே தெரிஞ்சுக்கிட்டல, இதுக்கப்புறம் மனசு மாறுவாரா என்னன்னு தெரியல. அப்படி இருக்கிறப்ப நம்ம சதீஷ் வந்து ஜன்னல் வழியா ஒட்டு கேக்குறத நம்ம மகா பாத்துருவாங்க. அப்பதான் சொல்லுவாங்க, சங்கீதா வந்து மகாவை நீயும் லவ் பண்ணிருக்கியா அப்படின்னு கேக்குறப்பதான், நானும் லவ் பண்ணாமையா, லவ் பண்ணேன்னு தான், அதையும் நானும் சொல்லவே இல்லதான். ஆனா நம்மளுடைய தலையை எடுத்து ஒன்னா கடவுள் சேர்த்து வைக்கல. அப்படி இருக்கிறப்ப கிடைச்ச வாழ்க்கைய அவங்களுக்கு துரோகம் பண்ணாம நல்ல முறையில வாழ்ந்து காட்டணும்ல. அதனாலதான் என்னுடைய வாழ்க்கையில நான் அது ஒரு கட்டத்துல எனக்கு சந்தோஷமே இல்லைன்னா கூட என் குழந்தைக்கு வசதியாச்சு நான் வாழ்ந்துகிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க நம்ம மகா. அத நம்ம சதீஷ் வந்து கேட்டுக்கிட்டே இருப்பாரு. அப்பதான் அவருக்கும் தெரியுது மகாவும் என்ன லவ் பண்ணிருக்கான். ஒருவேளை நான் சொல்லியிருந்தா கூட அவ சொல்லியிருப்பாளோ என்னமோ, அவன் எனக்கு கிடைச்சாலும் கிடைச்சிருப்பா, நான் தான் மிஸ் பண்ணிட்டேன் அப்படின்னு நினைச்சு மனசுல நொந்து போறாரு. அதுக்கப்புறம் நான் ஊருக்கு கிளம்புறேன் சங்கீதா, அவள்கிட்ட சொல்லிருங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா அவரை பார்த்து சொல்றது கூட இவங்களுக்கு மனசு வரல, அப்படியே கிளம்பி போயிருவாங்க. அப்படி இப்படின்னு ஒரு 2 மாசம் கழிச்சு நம்ம மகாவுக்கு சங்கீதா ஃபோன் பண்றாங்க. ஃபோன் பண்ணி எப்படி இருக்க, நல்லா இருக்கியா அப்படின்னு கேக்குறப்ப நம்ம மகா வந்து கேட்பாங்க, ப்ரெக்னென்ட்டாவேது இருக்கிறியா, எனக்கு ஒரு நல்ல குட் நியூஸா சொல்லு அப்படின்னு சொல்லி மகா கேட்பாங்க. இப்பதான் மகா எனக்கு ஒரு 55 நாள் தள்ளி போயிருக்கு, இதுக்கப்புறம்தான் நான் டாக்டர்கிட்ட போய் பார்க்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. எப்படியோ கடவுளே அப்பா சதீஷோட மனச மாத்துனதுக்கு கோடான கோடி நன்றின்னு சொல்லிட்டு அவங்களும் தன்னுடைய வாழ்க்கையில இதுக்கு அப்புறம் இது மாதிரி ஏதாச்சும் ஒரு விபத்து நடந்துனா அதுக்கு தலைவிதி தான் அப்படின்னு நினைச்சிட்டு போறத விட்டுட்டு மத்தபடி அமைஞ்ச வாழ்க்கைய நல்ல முறையில வாழ கத்துக்கணும். இந்த கதை பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. தூ.